அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் புதிய நாயகம் பேசுகிறேன். Srividya Channel மூலமாக உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம Srividya Channel நேயர்கள் கேட்டுகிட்டே இருக்க ஒரு விஷயம் என்னென்னா, சோடசக்கலை நேரம் எப்போ வருது, கொஞ்சம் முன்னாடியே வெளியிடுங்க, நாங்கள் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் தயாராக இருக்கணும் அப்படின்னா நிறைய பேர் கேட்டே இருக்காங்க. சரி, சோடசக்கலை நேரம்னா என்ன அப்படின்னா, பௌர்ணமி மற்றும் அமாவாசை முடிவதற்கு முன்பும் பின்பும் வரக்கூடிய ஒரு மணி நேரம் சோடசக்கலை நேரம். இந்த சோடசக்கலை நேரத்தில் நம்ம என்ன பிரார்த்தனை பண்ணோமோ, என்ன வேண்டுறோமோ, என்ன சங்கல்பம் பண்ணுறோமோ அது நமக்கு கைகூடும். அப்படிப்பட்ட சிறப்பு பெற்றது இந்த சோடசக்கலை நேரம். இந்த சோடசக்கலை நேரத்தை நம் சித்தர்கள், யோகிகள், மகான்கள் கடைப்பிடித்து வந்திருக்காங்க. நீங்கள் எல்லாம் பார்த்து பலனடையணும் அப்படிங்கிறதுனால தான் நம்ம ஸ்ரீவித்யா சேனலில் வெளியிடுறோம். ஏற்கனவே நம்ம சோடசக்கலை நேரம் ஒவ்வொரு முறையும் வரும்போதும் நம்ம ஸ்ரீவித்யா சேனலில் வெளியிட்டுக்கிட்டு இருக்கோம். அதே போல் போன முறை வந்து நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைத்தது, லைவாகவே வந்து பிரார்த்தனை பண்ணோம். அது நிறைய பேர் பயனடைஞ்சாங்க. அதோடு அந்த லைவ் முடிஞ்சோடனேவும் நிறையா மெசேஜஸ், கிட்டத்தட்ட ஒரு 60-70 பேர் மெசேஜ் அனுப்பிச்சாங்க. ரொம்ப மகிழ்ச்சி. அதில் நிறைய பேருக்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு 13-14 பேர் வரைக்கும் நடந்திருக்கு, நமக்கு பிரார்த்தனை பண்ணதுனால அந்த பலன் நாங்கள் பெற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் என்னோட மனமார்ந்த நன்றி. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க நீங்களும் இந்த சோடசக்கலை நேரத்தை பயன்படுத்தி பலன் பெறணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கோடு தான் இந்த வீடியோ பதிவிடுறோம். ஒருவேளை இந்த சோடசக்கலை நேரத்தில் என்னால் பிரார்த்தனை பண்ண முடியல, கஷ்டமாக இருக்குது சார், அந்த நேரத்தில் எனக்கு வேலைகள் இருக்கும் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பிரார்த்தனைகளை நீங்கள் அனுப்பிச்சி விட்டிங்கன்னா உங்களுக்காக வேண்டி நாங்கள் பிரார்த்தனை செய்வோம். சரிங்களா? அப்படி உங்களால் முடிஞ்சால் நீங்கள் பிரார்த்தனை செய்வது நல்லது. அப்படி முடியாத பட்சத்துக்கு உங்கள் பேர், ராசி, நட்சத்திரம், உங்களோட பிரார்த்தனையை எனக்கு இது கீழே இருக்கக்கூடிய இந்த வாட்ஸ்அப் நம்பரில் அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்காக நாங்களும் பிரார்த்தனை பண்ணுவோம். இந்த சோடசக்கலை நேரத்தை பார்த்து நிறைய பேர் பயன்பெற்றிருக்கீங்க. அந்த பயன்பெற்றவங்களாம் மற்றவங்களுக்கும் அந்த பயனை சொல்லுங்கள். இப்போ நானுமே எங்கே போனாலும் எல்லாருமே கேட்காங்க, அந்த சோடசக்கலை நேரம் பலன் பெற்றோம் சார், நாங்கள் ஒரு பிரயோஜனமாக இருந்தது, ஒரு நல்ல விஷயம் சார், நிறைய பேர் சொல்கிறாங்க. என்ன காரணம்னா, இது நான் பேர் வாங்குறதுக்காக இல்லை, இந்த சோடசக்கலையோட உண்மையான தன்மையினால் அவங்களுக்கு அந்த பலன் கிடைத்தது. அதுக்கு வந்து நம்ம ஒரு கருவி தானே ஒழிய நாம் அதை கண்டுபிடிக்கல. ஏற்கனவே முன்னோர்கள், மகான்கள், சித்தர்கள் அதை கண்டுபிடிச்ச விஷயம். அதை பற்றி நான் அறிந்து கொண்டு எனக்கு பலன் பெற்றேன். அந்த பலன் பெற்றது மற்றவங்களும் பலன் பெறணும் அப்படிங்கிற உயர்ந்த எண்ணத்தில் தான் இதை வெளியிடுறேன். இந்த வீடியோ பார்த்துட்ருக்க நீங்களும் இந்த சோடசக்கலை நேரத்தில் பயன்பெற்று இந்த சோடசக்கலை நேரத்தை பற்றி மற்றவங்களுக்கும் தெரியப்படுத்தி அவங்களுக்கும் அந்த பலனை கிடைக்க செய்யுங்க. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லோருக்கும் அம்பாளுடைய அனுக்கிரகம் பெறணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணுறேன். சோடசக்கலை நேரம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தோம்னா, 25/3/2024 திங்கட்கிழமை அன்று மதியம் 12:16 2:16 வரை, 12:16 PM to 2:16 PM இந்த நேரம் தான் சோடசக்கலை நேரம். இந்த நேரத்தில் எல்லோரும் பிரார்த்தனை பண்ணுங்கள். நாங்களும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம். இதில் ஒரு பெரிய புண்ணிய விஷயம் என்னென்னா, மற்றவங்களுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணாலே நமக்கு எந்த குறையும் இருக்காது. எப்பயுமே அதுதான் நான் சொல்கிறது. நமக்கு பிரார்த்தனை செய்வதை விட மற்றவர்கள் பலன் அடையணும், மற்றவர்களுக்கு அந்த புண்ணியம் கிடைக்கணும், பலன் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம எப்போ பிரார்த்தனை பண்ணுறோமோ அப்போ அவங்களுக்கும் அந்த பலன் கிடைக்கும், நமக்கும் அந்த ஒரு புண்ணியம் வந்து சேரும். அதனால் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு தெரிந்தவர்கள் எல்லாருக்காகவும் பிரார்த்தனை பண்ணுங்கள். எல்லோருக்கும் எப்போதும் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைக்கணும் அப்படின்னு மனதார பிரார்த்திக்கிறேன். இன்னும் நம்ம ஸ்ரீவித்யா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்த பதிவுகளை தொடர்ந்து நீங்கள் பார்க்க முடியும். நன்றி.